வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் புத்தரின் உத்வேகமூட்டும் ஒரு குட்டி கதையை தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு முதியவர் இருந்தார். அவர் எப்போதும் கவலையாகவும் சோகமாகவும் இருப்பார். அவர் புத்தரிடம் சென்று, நான் ஏன் எப்போதும் கவலையாகவும் சோகமாகவும் இருக்கிறேன் என்று கேட்டார். அதற்கு புத்தர், உன் கவலைகளுக்கும் சோகத்திற்கும் காரணம் நீ எதை இழந்தாய் என்று யோசிப்பதுதான். எதை அடைந்தாய் என்று யோசித்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்றார். அந்த முதியவர் தான் எதை இழந்தேன் என்று யோசிப்பதை விட்டுவிட்டு தான் அடைந்ததை எண்ணி சந்தோஷப்பட்டார். அவரது கவலைகள் நீங்கி மனதில் அமைதி பிறந்தது. புத்தரின் இந்த கதை உணர்த்துவது என்ன? நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படுவதையும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதையும் விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவது முக்கியம். இழப்புகளை பற்றி கவலைப்படாமல் அடைந்ததை எண்ணி மகிழுங்கள். நாம் இழந்தவைகளை பற்றி கவலைப்படுவதை விட அடைந்தவற்றை பற்றி சிந்தித்து மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மன அமைதியே உண்மையான மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வேறு ஒரு கதையில் நாம் சந்திக்கலாம்.